திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு, ராகுல் காந்தி ஏன் மறுபடியும் மதம் சாதி அப்படின்னு பேச வேண்டிய அவசியம் இருக்கு? இப்ப அரசமைப்பு சட்டம் முதற்கொண்டு இன்னைக்கு அயோத்தி விவகாரம் வரைக்கும் பேசியிருக்கிறார். இவ்வளோ ஒரு காட்டமான ஒரு உரை, கருத்துக்கள் தேவையா, அவசியமா?
நாடாளுமன்றத்தில் நீங்கள் நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கு உட்பட்டு பேசியிருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு அசாதாரணமான சூழ்நிலை, இருபத்தி நாலு லட்சம் குடும்பங்கள், வருங்காலத்தினுடைய மருத்துவ கனவு என்ன ஆகுன்ற பிரச்சனை, அதை ஒத்தி வச்சுட்டு ஒரு மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற விஷயத்தை பேசுங்கன்னு சொன்னால் அதற்கு முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்கிறோம். இன்றைய தேதி வரை மணிப்பூரை பற்றி பேசுவதற்கு நம்ம தயாராக இல்லைன்றது தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? குடியரசுத் தலைவருக்கு உரைக்கு பதில் சொல்லுங்க அப்படின்றீங்க. நன்றி. குடியரசுத் தலைவர் உரைக்கு இந்த இந்த காலகட்டத்தில் தானே செங்கோலை பற்றிய விவாதம் வந்திருக்கு.
விவாதத்துக்கு
இந்த இந்த காலகட்டத்தில் தானே குடியரசுத் தலைவர் உரையில் என்னென்னலாம் பேசினாங்க, பிரதமர் என்ன பேசினார் எல்லாருமே தெரியும்.
ம்
தெளிவுபடுத்துறாங்க. indian அரசமைப்பு சட்டத்தின்படி இங்கே சகோதரத்துவம் இருக்கிறது. இது புத்தர் பிறந்த மண். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்திற்கு முன்னாடி புத்தர் சொல்லியிருக்கிறாரு. இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து ராமலிங்கர் சொல்லியிருக்கிறாரு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி, அன்பே சிவம், இதுதான் இங்கே தத்துவம். ஆனால் நீங்கள் பாஜகவினர் எப்பொழுது பார்த்தாலும் மற்றவர்களை கேவலப்படுத்தி கொண்டே இருக்கிறீர்கள். எனவே இந்து மதத்திற்கும் உங்களுக்கும் தொடர்பில்லைன்னு பேசுறாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? உண்மையில் பார்க்க போனா பாரதிய ஜனதா கட்சி indian தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி. அதற்கும் எந்த ஒரு மதத்திற்கும் தொடர்பு இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
அது indian அரசமைப்பு சட்டத்தின்படி இருக்கிற தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி. அந்த கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அது சொந்த மெஜாரிட்டியில வரல, மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் ஆதரிச்சு தான் இன்னைக்கு ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைமையில இருக்கு அப்படின்னு சொன்னா அது indian அரசமைப்பு சட்டத்தின்படி மதச்சார்பின்மை கோட்பாட்டை கடைபிடிக்கணும், எல்லோரிடம் அன்பை போதிக்கணும். அன்பை போதிக்க சொல்லி தான் வந்து ஃப்ரெட்டர்னிட்டி, ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டின்றதுதான் பிரியாம்பிள் இருக்கிறது.
ம்
சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், அதை விளக்கி சொல்றார்.
ம் ம்
எங்க சிவன் வந்து தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றின்ற சிவனை காட்டுகிறார். அது அன்பை காட்டுவது, அன்பை காட்டு, இந்த சிவனை போல் நீங்க இருங்கன்னு சொல்றாரு. சிவன் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எல்லா ஜாதியினரும் ஏற்றுக்கொண்டார். எனவே நீங்க வந்து ஜாதியை மறுத்து பேசுறதுக்கு துணிங்க, எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க, எல்லோரும் வந்து ஆலயத்துல போய் அர்ச்சகர் ஆகணும் பேசுங்க, அதுதான் சகோதரத்துவம். ஒரு மதத்துக்குள்ளேயே பிறந்த ஒருத்தனை கடவுளை போய் தொடக்கூடாதுன்னு சொல்றீங்க. இந்த சிக்கல்கள்லாம் பேச வேண்டிய இடம் தான் நாடாளுமன்றம். இந்த சிக்கல்களை நாடாளுமன்றத்தில் பேசாம article seventeen of constitution untouchability, அதை பத்தி நாடாளுமன்றத்தில் பேசாம நான் வெளியில பேச முடியும்?
இல்ல வன்முறையை இல்ல இந்துக்களை எல்லாம் வன்முறையாளர்கள்னு ஏன் ராகுல் காந்தி சித்தரிக்கிறார்?
ஆர்டிகல் டுவெண்ட்டி இந்துக்களை வன்முறையாளர்கள் சொல்லவே இல்லை. பாஜகவினர், நீங்க சரியா கேட்கல, அவர் சரியா கேட்கல, என்ன பண்ண முடியும்?
ம் ம்
நாடாளுமன்ற உரை நாடாளுமன்றத்தினுடைய அவை குறிப்பில் இருக்கு.
ம் ம்
பாஜக என்கின்ற அந்த கட்சியை சொல்கிறார், ஆர் எஸ் எஸ் என்ற அமைப்பை சொல்கிறார். உங்களுடைய தாய் அமைப்பான ஆர் எஸ் எஸ், பாஜகவும் ஆர் எஸ் எஸ் இந்து மதத்திற்கும் சம்பந்தம் இல்லை. நீங்க இந்துக்களாக உங்களை சொல்லிக்கொண்டு நீங்கள் வன்முறையில், இது வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு. சிவனை வழிபடக்கூடிய ராகுலுக்கு அது கஷ்டமா இருக்கு. ஏன்னா சிவனை வழிபட ராகுல் ஒரு இந்து. எனவே சிவனை வழிபட ராகுல் ஒரு இந்துவாக இருக்கும் பொழுது நீங்கள் வன்முறையை தூண்டக்கூடிய நீங்கள் நீங்கள் உங்களை இந்துக்கள் என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் வன்முறை செய்யாதீர்கள் என்று கேட்கிறார்.
இல்ல அமித்ஷா இன்னைக்கு என்ன சொல்றாரு?
வன்முறையை திரு அமித்
கோடிக்கணக்கான மக்கள் தங்களை இந்துக்கள் என்று பெருமையுடன் சொல்லிக் கொள்வது அவருக்கு தெரியாது போல, வன்முறையை எந்த மதத்துடன் இணைப்பதும் தவறு, அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
அதைத்தான் ராகுல் சொல்கிறார். திரு அமித்ஷா அவர்களே, வன்முறையை எந்த மதத்தோடும் நீங்கள் பொருத்தி பார்ப்பது தவறு. அது இஸ்லாம் மதத்தோடு பொருத்தி பார்ப்பதும் தவறு, கிறிஸ்துவ மதத்தோடு பொருத்தி பார்ப்பதும் தவறு. இந்துக்களை வந்து தூண்டி விட்டு இன்னொருத்தர் மேல சண்டை போடு நீங்க சொல்றீங்களா, அது தப்பு. அது இந்துக்கள் செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்கன்னு உங்களுக்கு பாடம் நடத்தி இருக்காங்க அயோத்தியால. நீங்க வந்து அயோத்தியா இருக்க ஃபைசியாபாதா அந்த கான்ஸ்டியூன்சில, அந்த அந்த கான்ஸ்டியூன்சில உங்களுக்கு பாடம் எடுத்தாங்க.
ஃபைசாபாத். ம்
அந்த பாடம் போறாரு உங்களுக்கு? நீங்க வன்முறையை தூண்டினால் இங்கே இருக்கிற இந்துக்கள் பாஜகவை நம்ப மாட்டார்கள் என்று பாஜகவுக்கு இது வேற ஒரு பாடம் நடத்தணுமா? அந்த பாடத்தை நினைவுபடுத்தியிருக்கிறார், அவ்வளவுதான். திரு ராகுல் காந்தி திரு அமித்ஷாவுக்கும் திரு மோடிக்கும் இந்துவாக இருக்க விருப்பப்பட்டால் இந்துவா இரு, இந்துவாக விருப்ப விருப்பப்பட்டால் எங்க வள்ளலார் சொன்னதை போல இரு. சங்கடம் தரும் ஜாதியையும் சமயத்தையும் தவிர்த்தேன்னு சொன்னார வள்ளலாரு, எதுக்காக சொன்னாரு? சன்மார்க்கத்தை சொன்னாரு, எதுக்காக சொன்னாரு? சித்தர்கள் பாடல் என்ன சொல்லுது? வள்ளுவரை பத்தி அடிக்கடி modi பேசுறாரு, வள்ளுவர் என்ன சொல்றாரு? இந்த உலகம் எல்லோருக்கும் பொதுவும் தானே சொல்றாரு. இதையெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள் திரு அமித்ஷா, இதையெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள் திரு நரேந்திர modi. நீங்க எல்லாம் புரிந்து கொண்டாதான் நாமெல்லாம் வந்து மகிழ்ச்சியா இருக்க முடியும். பிரதமரா இருக்கிறீங்க, உள்துறை அமைச்சரா இருக்கிறீங்க, வன்முறையை தூண்டாதீங்கன்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்தார், அவங்களுக்கு பாடம் நடத்தினார். இந்துக்களாக இருப்பதற்கு பழகுங்கள்னு சொல்றார்.
ரைட். இல்ல இல்ல நாடாளுமன்ற அவையில ஒரு அரசனுடைய நடவடிக்கைகள், நிர்வாகம் குறித்த பேச்சுக்கள் அதெல்லாம் இல்லாம மறுபடியும் அரசியல் தளத்துல சண்டை போடுற மாதிரி ஒரு கருத்தியல் மோதல் இல்ல ஒரு அரசியல் மோதல் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள நடக்குதா? இது ஒரு ஆக்கப்பூர்வமான அவையா இல்ல ஒரு ஒரு விவாதமா நடத்தக்கூடாதுன்னு ராகுல் காந்தி விரும்புறாரா?
திரு அமித்ஷாவும் திரு நரேந்திர மோடியும் ஒரு நிமிடத்தில் முடித்திருக்கலாம். நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி, நாங்க வந்து ஆர் எஸ் எஸ் என்ற அமைப்போ அல்லது வேற எந்த அமைப்புக்கோ நாங்க கட்டுப்பட்டவங்க கிடையாது. நாங்க indian அரசமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டவங்க.
அதையும் சொல்லியிருக்காரு.
நாங்க தேர்தல் அதுதான் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
இல்ல modi இன்னைக்கு சொல்லியிருக்காரு, நாங்க indian அரசமைப்பை வழி நடத்தக்கூடியவர். ஆ
எனவே நாங்கள் வந்து யாருக்கும் விரோதி கிடையாது. நாங்க வன்முறையை தூண்டலை சொல்லிட்டு போங்க. நீங்க ஏன் பாஜகவை சொன்னதை வைத்து நீங்கள் திசை திருப்பும் வேலை ஏன் செய்றீங்க?
உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்துக்களை எல்லாம் அவர் அவர் தெளிவா சொல்றாரு, நீ சிவனை ஏற்றுக்கொண்ட நீ வன்முறையில் ஈடுபடாதேன்னு சொல்றாரு. வேற எப்படி சொல்ல முடியும்? வாயில சொன்னா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு கோடி பேர் ஒரு வருஷம் போராடினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சட்டத்தை வாபஸ் வாங்கணும்னு தோணிச்சு. ஒரு கோடி பேர் ஒரு வருஷம் போராடின மாதிரி நீட்டுக்கு நீங்க தெருவுக்கு வாங்க போராடுங்கன்னு தூண்டிட்டு இருக்கிறீங்க. அப்ப அது ஒண்ணுதான் உங்களுக்கு புரியும்னா அந்த மொழியில ராகுல் பேசியிருக்கிறார். உங்களுக்கு எந்த மொழியில புரியுமோ அந்த மொழியில ராகுல் சொல்லியிருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் விஷயம். உங்களுக்கு மட்டும் புரியல, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் புரிஞ்சிருக்கு.
சரி, திரு பிரின்ஸ் நிறைவு கருத்து சுருக்கமா.
ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட்னு இருக்கு, பிரதிநிதி சட்டம்னு இருக்கு.
ம்
பிரதிநிதி சட்டத்தின்படி, indian பிரதிநிதி சட்டத்தின்படி மதத்தின் பெயரில் வாக்கு கேட்கக்கூடாது. மத பிரச்சாரத்தை எந்த மதத்தை புண்படுத்தியோ, எந்த மதத்தை குறிப்பிட்டோ, எந்த மதத்தை தாக்கியோ பேசினாலும் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட்ல தப்பு. அதை தேர்தலில் செய்யக்கூடாது. தேர்தலில் indian அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லியிருக்கு, அதன்படி நான் எப்படி ஆட்சி செய்வேன், நாட்டுக்கு வந்தா நான் என்னென்ன கொள்கைகளை வந்து நடைமுறைப்படுத்துவேன் என்று சொல்ற இடம். நாடாளுமன்றத்தில் ஒருத்தர் நாடாளுமன்ற மரபை மீறியோ சட்டத்திற்கு புறம்பாகவோ பேசினா அதுக்காக தான் ஒரு குழு ஒன்று வச்சிருக்கோம் பார்லிமெண்ட்ல. அந்த கான்டாக்டை பத்தி, அந்த நடத்தையை பற்றி. அப்படித்தானே ஒரு எம்பியை வந்து கடந்த முறை வந்து நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணீங்க. அப்படி ஒரு எம்பி மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாராவது ஒரு எம்பி தவறான ஒரு கருத்தை சொல்லிட்டா அந்த பிரிவிலேஜ் கமிட்டின்னு இருக்கே, அந்த பிரிவிலேஜ் கமிட்டிக்கு ரெஃபர் பண்ணி அந்த பிரிவிலேஜ் கமிட்டி நடவடிக்கை எடுக்கும். அதுக்கு ஒரு உள்துறை அமைச்சர் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு ஒரு பிரதமர் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பதட்டப்படுறாங்கன்னா நூத்தி நாற்பது கோடி மக்கள் மட்டும் இல்ல, உலகம் முக்கம் பார்க்கக்கூடிய இடத்துல நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்களேன்ற பயம் வந்துருச்சு, உண்மையை பேசிட்டாங்களேன்ற பயம் வந்துருச்சு. எனவே நாடாளுமன்றம் நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்குட்பட்டு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக மிகவும் பொறுப்போடு, கண்ணியத்தோடு, பண்பை பற்றி, பரிவை பற்றி, அன்பை பற்றி பேசி ஐந்தாண்டு காலம் நாடாளுமன்றம் இப்படி நடக்க வேண்டும், பிரதமர் இப்படி நடக்க வேண்டும், இந்த ஆட்சி பிரதமர் தலைமையில் இப்படி நடக்க வேண்டும் என்ற பொறுப்போடு எதிர்க்கட்சி தலைவராக திரு ராகுல் காந்தி பேசியிருக்கிறார் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே ஓகே.